ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண ஒரு சில முக்கியமான திட்டங்கள்லாம் பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு புதிய திட்டம் கொண்டு வர போகிறாங்க, வாட்டர் பெல் திட்டம். இது ஏற்கனவே கேரளாவில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக அரசு இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கரெக்டான நேரத்தில் தண்ணீர் குடிப்பதை உறுதி செய்வதற்காக வாட்டர் பெல் திட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. இது வந்து அடுத்த வாரம் முதல் அமலுக்கு வரும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. காலை 11 மணி, மதியம் 1 மணி, பிற்பகல் 3 மணிட்டு 3 முறை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் பெல் திட்டம் அமல்படுத்த போகிறாங்க. பாட வேலைகளில் இந்த 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் தண்ணீர் குடிக்க ஸ்டூடெண்ட்ஸை அனுமதிக்க வேண்டும்ன்ட்டு பள்ளி கல்வித்துறை அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இந்த காலை உணவு திட்டம் விரிவுபடுத்த போகிறாங்க. முன்னாள் தமிழக முதல்வரான காமராஜருடைய பிறந்த நாளான ஜூலை 15 அன்னைக்கு எல்லா நகரப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும்ட்டு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 2022 தான் கொண்டு வந்தாங்க. ஸோ வெற்றிகரமாக பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போது நகரப்புற பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தியிருக்காங்க. இதற்காக வந்து 600 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோடைய பசியை போக்கி கல்வியில் ஆர்வத்தை வளர்ப்பதற்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் மாணவர் சேர்க்கையை அதிகரிப்பதற்காகவும் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் பொருட்கள்லாம் இனி வீடு தேடி வருங்க. முதற்கட்டமாக பார்த்தீங்கன்னா 10 மாவட்டங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க சோதனை முயற்சியாக. இது பார்த்தீங்கன்னா ஜூலை 1ஆம் தேதி முதல் சோதனை ரீதியாக துவங்க போகிறாங்க. இத்திட்டத்தின் கீழே முதல் கட்டமாக 70 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுடைய வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் 5ஆம் தேதி வரையும் பார்த்தீங்கன்னா சென்னை, திருநெல்வேலி, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தர்மபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் இந்த மாவட்டங்களை துவங்க போகிறாங்க. மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகளுடைய வீடுகளை பார்த்தீங்கன்னா நேரடியாக ரேஷன் பொருட்களை விநியோகிக்க போகிறாங்க. வருகின்ற இண்டிபெண்டன்ஸ் டே இல்லை செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்குமே இத்திட்டம் வந்து நடைமுறை கொண்டு வர போகிறாங்க. முதற்கட்டமாக அதில் மூத்த குடிமக்கள் மாற்றுத்திறனாளிகள் வீடுகளுக்கு ரேஷன் பொருட்கள் டைரெக்டாக போய் கொடுக்க போகிறாங்க. அடுத்த விஷயம், இந்த மத்திய அரசோடைய இந்த UPS pension ஸ்கீமில் பணிக்கொடை வழங்க ஒப்புதல் கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கான ஆர்டரும் பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குள்ள யாரெல்லாம் நேஷனல் பென்ஷன் சிஸ்டமில் இருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க யூபிஎஸ்ல ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த யூபிஎஸ் பென்ஷன் ஸ்கீமில் ரிட்டையர்மெண்ட் கிராஜுவேட்டியும் டெத் கிராஜுவேட்டியும் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸில் யாரெல்லாம் யூபிஎஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். இதுக்காக கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.